முகாமில் பார்த்தீங்கன்னா 10 டீமில் 4 டீம் சுத்தமாக வரவே இல்லை. கிரிக்கெட் விளையாட வர்றீங்க 11 பேர் இல்லை, 9 பேர் தான் வந்திருக்கீங்கன்னா யாருன்னா ஃபோன் பண்ணி 2 பேரை வர வச்சு விளையாடுங்க. அதை விட எனக்கு இளைஞர்களுக்கு நான் தப்பு சொல்லலை, நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அடுத்த முறை அதை வந்து சரி பண்ணிக்கங்க, பார்த்துங்க. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து ரத்த தான முகாமுக்காக தான் டோர்னமெண்ட்டு நடத்தப்பட்டது. டோர்னமெண்ட்டுக்காக ரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. அதனால் இதை பார்த்துங்க. நானும் மீண்டும் வந்து இன்னும் ஒரு 5-6 மாதத்தில் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா என் பையன் முதல் முதல்ல நம்ம இந்த சேவையில் கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக இருக்கிறேன். அப்பா நான் எப்போப்பா ரத்த தானம் பண்ணணும் அப்படின்னு கேட்டான். கேட்ட அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா நான் 18 வயசு ஆகட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் கிட்டத்தட்ட 4-5 வருஷம் இருக்கேன். இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், ரத்த தான முகாம் நான் வைக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஏன்னா ரத்த தான முகாம் கொடுத்துட்டா நம்ம கையில் டோனருங்க வந்து அடுத்த 3 மாதத்துக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு இது வரைக்கும் ரத்த தான முகாமே வச்சதே கிடையாது. என் பையன் கேட்ட ஒரே காரணத்துக்காக அது மனசுக்குள்ளே ஒரு உறுத்தலாகவே இருந்தது. சரி குழந்தைக்காக அப்படின்னு சொல்லிட்டு இறந்த ஒரு 10வது நாள்லேயே எல்லாம் காரியம் பண்ணுவாங்க. நான் ரத்த தான முகாம் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இது முதலாம் ஆண்டு பண்ணேன். இது வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கனாக்கா வருஷம் வருஷம் அந்த ரத்த தான முகாம் நடக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய நல்லுள்ளவங்கள் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏங்க இந்த மாதிரி வந்து பணம்லாம் வாங்க மாட்டீங்க, அப்போனா நீங்கள் பையன் நினைவு நாளில் பண்ணுறதை தவிர்த்து நடுவில் எதனா ஒன்று பண்ணுங்கள், நாங்களும் அதில் பங்களிப்பு பண்ணணும். கண்டிப்பாக இன்னும் ஒரு 5-6 மாதத்தில் நடத்துவேன். நடத்தினேன் அப்படின்னா அதில் எத்தனை டீம் வேணாலும் சேர்ந்துக்கலாம். ஆனால் குறிப்பாக இந்த தடவை நான் விட்டுட்டேங்க. நிறைய பேர் ரத்த தானம் பண்ணாதவங்களையும் மறுபடியும் அதே 10 டீமை வச்சு தான் விளாண்டது. அதுக்கப்புறம் ரத்த தானம் பண்ணுறவங்க மட்டும்தான் விளாட்ற மாதிரி இருக்கும். என்னை நீங்கள் பயன்படுத்திங்க, உங்களை நான் பயன்படுத்துவேன். உங்களை வந்து நான் வந்து அடிதடிக்கோ இல்லை சரக்கு அடிக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்குமே கூப்பிடல, நல்ல விஷயங்களுக்கு தான் கூப்பிடுவேன். ரத்த தானம் பண்ணுறது இந்த ஐயா சொன்னார், 80% வந்து மாரடைப்பு வந்து வர்றது தவிர்க்கும். ரெண்டாவது, நமக்கு இன்றைக்கி சின்ன குழந்தைங்களுக்கு கூட ஏதோ கேன்சர் அது இதுன்னு வருது. 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரத்த தானம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு பண்ணும்போது உங்கள் ரத்தத்தை வந்து பரிசோதனை பண்ணி தான் அடுத்த நோயாளிக்கு ஏற்றுவாங்க. நமக்கு எதனா ஒரு அந்த மாதிரி நோய் அறிகுறி இருந்தாலும் அதை ஆரம்பத்திலே நீங்கள் தெரியப்படுத்திடுவாங்க. தெரியப்படுத்தா அது நமக்கு உண்டான நன்மை. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. இதை நாங்கள் சொல்கிறோன்ட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கிறத விட நீங்கள் மருத்துவர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட கேட்டிங்கனாலே இதை தான் சொல்லுவாங்க. எவ்வளோ விழிப்புணர்வு கொடுக்கணுமோ நாங்களும் எங்கள் சைடில் கொடுத்துன்னு தான் இருக்கோம். ஆனால் இளைஞர்கள் தான் வரமாட்டேங்க ரத்ததானம் பண்ணுறது. அது என்ன ஏதுன்னு புரியல. கண்டிப்பாக நான் அடுத்த தடவை டோர்னமெண்ட்டு எல்லாருடைய ஒத்துழைப்போட கண்டிப்பாக நான் பண்ணுவேன். பண்ணனாக்கா அதை பார்த்துங்க. ரத்த தானம் கம்பல்சரி வந்து பண்ணுறவங்க மட்டும்தான் டோர்னமெண்ட்டில் சேர்த்துக்கணும். அப்படி தான் அடுத்த முறை நடத்துவேன்.
ஐயா. அதே போல் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா நடத்தும் போது எத்தனை டீமு, 8 டீமா 10 டீமா, அது நீங்கள் முடிவு பண்ணுறது தான்.
ஹலோ ஹலோ,
டோர்னமெண்ட் முடிவு நடத்துகிறவங்க முடிவு பண்ணுறது. ஏன்னா 10 டீம்னால இப்போ
காலியாக இருக்கேன், என் கையில் கொடுத்துட்டான்.
இருட்டி போச்சு. இந்த ரத்த தான முகாமில் 6 டீம் பிளட் வந்து கொடுத்தாங்க. அந்த 6 டீமில் மொத்தம் 21 பேர் தான் வந்தாங்க. மற்ற 4 டீமு ஒருத்தர் கூட வரல. அது ரொம்ப வரணும். ஏன்னா செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் இல்லாதவங்க தான் வந்து போய் அட்மிட் பண்ணுவாங்க. பணம் இருக்கிறவங்க யாரும் பண்ண போகிறது இல்லை. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரத்தம் கிடைக்காம அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி எங்கள் குரூப்பில் எல்லார் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா ரத்தம் தேவை ரத்தம் தேவைன்னு பதிவு வருது. கொடுக்கறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. ரொம்ப சிரமப்படுது. 10 பதிவு வருதுன்னா 1-2 பேருக்கு தான் நாங்கள் உதவி பண்ண முடியும். அது மாதிரி ரொம்ப சிரமமாக இருக்குது. நண்பர் விக்கி பார்த்தீங்கன்னா நிறைய தடவை பிளட்டு கொடுத்துருக்காரு. அதே போல் ரஞ்சித்து, அப்புறம் அக்ஷய் சின்ன பசங்க டீம் தான் அக்ஷய், அப்புறம் விஜய், இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக வந்து நான் ஃபோன் பண்ணால் போய் பிளட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் யாருன்னா பேர் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க, எனக்கு சரியாக சொல்ல முடியல. தொடர்ச்சியாக பிளட்டு கொடுத்துன்னு தான் இருக்காங்க அவங்க.
யாரும் இல்லை.
அதனால் பார்த்துங்க ஐயா, கொஞ்சம் அடுத்த முறை நான் கண்டிப்பாக நடத்துவேன். உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். இருந்தால் மட்டுமே. ஏன்னா இப்போ இந்த 21 பேர் 6 டீமில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. எனக்கு தேவை வந்து அந்த 2 டீம் வச்சுட்டு கூட நான் பிளட்டு அவங்கள வரைக்கும் வர வச்சுட்டு நான் டோர்னமெண்ட் நடத்திட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு பணம் காசு பெரிய விஷயம். ரத்த தானம் பண்ணுறதுக்கு ஆளுங்க வரணும். அதுதான் நான் சாதாரண டிரைவர் தான், நான் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. எனக்கு தேவை இந்த டோர்னமெண்ட்டில் ரத்த தானம் பண்ணுறதுக்கு ஆள் வரணும். விழிப்புணர்வு பொதுமக்கள் இடத்துல போய் சேரணும். அது கொஞ்சம் பார்த்துங்க. மீண்டும் எல்லாரையும் முதல்ல கையெழுத்து கும்பிட்டுக்கிறேன். அடுத்த தடவை நான் கண்டிப்பாக நடத்துவேன். நடத்தினாக்கா ரத்த தானம் பண்ணுறதுக்கு அவசியம் வரணும் எல்லாருமே.
சரிங்கண்ணா.
பார்த்துங்க. ஐயா வேற யாருன்னா பேச போகிறீங்களா? ஐயா விக்கி.
பரிசு 2000 தான் சொல்லியிருந்தோம். இப்போ 300 ரூபா 300 ரூபா கலெக்ஷன் பண்ணல என்ட்ரியில், அதில் 950 ரூபா 950 ரூபா செலவு போக மிச்சம் இருக்குது.
ஆமாம், அதை நான் கணக்கு சொல்லிடுறேன். இல்லை
அந்த 950 ஆட் பண்ணி 3950 2950 கொடுக்குறாங்க.
இப்போ அந்த 3000 ரூபாயில் 10 டீம் 300 ரூபா 300 ரூபா கொடுத்தீங்க பார்த்தீங்களா?
அது சொல்லியாச்சு.
3000 ரூபாயில் பந்து வாங்குறது 700 ரூபா, சுண்ணாம்பு 160 ரூபா, தண்ணி வந்து 8 பாட்டில்.
அதெல்லாம் வேணாண்ணா. அண்ணா அண்ணா அதெல்லாம் ப்ராப்ளமே இல்லை. இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை பணத்தினால
எதுவுமே
ஆஹா இல்லைண்ணா.
மனஸ்தாபம் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
சொல்லுடா, அதெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா.
சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், அப்படிலாம் கிடையாது.
கேமு கேமா பாக்கணும்ண்ணா.
1100 ரூபா போக பாக்கி எவ்வளோ? 1900 ரூபா. அதை சமமாக பிரித்து நம்ம பரிசு கூட 2 டீமுக்கும் சமமாக போட்டு தான் கொடுத்துருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைண்ணா. நீங்க
ஆமாப்பா, கேப்டன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க.
ரேஞ்சர்ஸ்
ரிவெஞ்சர்ஸ் கேப்டன் வாங்க.
ஃபோட்டோ எதனா எடுக்குதான் லே, ஃபோட்டோ எடுறா, ஃபோன் கொடுறா. சஞ்சய் ஓனர்,
ஃபோன்லாம் டெட் ஆயிடுச்சுப்பா, படுக்கையில் இருக்குது. போய் வீட்டில் போய் சார்ஜ் போட்டால் தான் உண்டு.
நீ எடுக்கவே தேவையில்ல மத்தியா.
அதுதான் சொல்றேன், அது ஒன்றும் தெரிய விடாதுடா.
இப்போ நாங்க எடுத்துட்டு வாங்க போனோம் சொல்லு.
இரு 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 அண்ணா, நான் சொல்கிறாங்க இரு.
எடுத்துட்டேன். என்ன இல்ல, யாருன்னா பேசுறேன்னு நினைக்கிறவங்க வந்து எதுனா சொல்லணும்னு நினைக்கிறவங்க தாராளமா சொல்லலாம்.
இந்த மழையில பேச.
யாரு
எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு தான்.
அவன் சுசில் பேசுவானா? பார்த்தா வெளில கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறான்.
இந்த கௌதமோட பேச.
பேசுவாப்பா?
சரி, உங்க சார்பில் யாராவது ஒருத்தர் பேசுங்க.
ஏம்பா பேசுப்பா.
யாராவது ஒருத்தர் வெற்றி பெற்ற அணியிலிருந்து யாராவது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் பிரைஸ்
எல்லாம் நம்ம நண்பர்கள் தான்.
நான் அவன் தானே கரெக்டான ஆளு,
எல்லாரும் ஒண்ணுதான் ஓட்டு போடுறாங்க. நீ தான்
அவன் தான் கரெக்டான ஆளு.
வாடா காஜலா பேசுவா.
ஏய் காட்சி நீ இல்லடா, அவன்டா.
காஜலா சும்மா ரெண்டு வார்த்தைலாம்.
கிரவுண்ட்லயே உங்க குரல் தான் அதிகமா கேட்டு.
வா பேசுடா, பேசுடா, வா பேசுடா, வா பேசுடா, வா பேசுமா ரெண்டு வார்த்தை பேசுடா.
சரி, பேசலாம் விட்டுரு.
சரி விட்டுருண்ணா.
ஆமாப்பா.
எல்லாருக்கும் நன்றி, அவ்வளவுதான்.
ஆ
பேசிங்களா? அவ்வளவுதானே?
விசால இருக்குது ரொம்ப.
வாங்க வாங்க தம்பி வா.
சஞ்சய்
அடுத்து ரெண்டாம் பரிசு டைட்டானிக் சிசி அணியினர்.
ஓனர் போடா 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 போத்தல.
கூட கூட டேய் டேய் ஏய் என்ன பேச
போக நான் பேசிதான் அவ்வளோ.
கும்பலா எல்லாரும் போயிடாதீங்க, இருங்க ஐயா.
அண்ணா அண்ணன் பேசுவாரு.
ஆ இது கரெக்டாகுது.
ஆ கோலடா பேசுடா. ஒரு சில வார்த்தைகளா பேசுடா நீ.
பேசு பேசு ஐயா, பேசு ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு டீம்லேருந்து எப்படி தெரியல, எங்கள் டீம்லேருந்து ஹெட் பிளட் ரத்த தானத்துக்கு வந்து யாரும் வந்து நாங்கள் கொடுக்கல. அது வந்து எந்த ரீசன் எதனாலும் தெரியல. நாங்கள் வந்து எங்கள் டீம்லேருந்து யாரும் வந்து கொடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் டே நாங்கள்
நம்ம போனா
எல்லாரும் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தீங்க நண்பர்களுக்கு. அதுக்கப்புறம் ரஞ்சித்து, எனக்கு தெரிஞ்ச பேரை மட்டும் நான் சொல்லிடுறேன். எல்லாருமே எல்லா டீமும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தீங்க.
எல்லா டீமும் எல்லாருமே அம்பைரிங் எல்லாரும்
எல்லாரும் அம்பேர் நின்னீங்க. எனக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. எனக்கு கிரிக்கெட்டுனாலே எல்லாரும் பயப்படுற டோர்னமெண்ட் நடத்துறதுக்கு பயப்படுறதுக்கு காரணமே பெரும்பாலும் தெரியும் எல்லா இடத்துலையும் நடக்கிறது.
எல்லாம் 1.5 மாசம் அது போல ஆகுது. நீ ஆடிட்டீங்களே போன வாரம் தான் அது.
அடிதடி, அதனா ஒரு சண்டை, விளையாட்டு வினையாட்டம், அது மாதிரி.
அப்போ நான் போய் சொன்னது கரெக்டு தானே?
அதனால எந்த பிரச்சனையும் ஏற்கனவே ஒரு டோர்னமெண்ட் நடத்தணும் அதுலேயும் எந்த பிரச்சனையும் வரல.
யாருன்னா கொடுத்துட்டீங்க கொடுக்கல.
இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையும் வரல. அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பரவாயில்ல.
ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஒத்துழைப்போட அனுசரித்து கொண்டு எல்லாரும் விட்டு கொடுத்து விளையாண்டீங்க. அதனால எல்லாருக்கும் நன்றி தெரியும். எப்பவுமே இல்லை, இந்த டோர்னமெண்ட்டு கிடையாது, எந்த டோர்னமெண்ட்டு எங்கே போனாலும் சரி இப்படியே வந்து விளையாடுங்க. சின்ன சின்ன இது வரதான் செய்யும், விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் எந்த டோர்னமெண்ட் போனாலும் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்காதீங்க, விட்டு கொடுத்து போகணும்.
கொடுக்குறாங்க, கெட்டு போக போறது.
விட்டு கொடுத்து அனுசரித்து விளையாட பாருங்க, சரிங்களா? ஆனால் ஒன்று ரெண்டு நடக்க தான் செய்யும். நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட்டா? அதை பார்த்துங்க. அப்புறம் வேறு என்ன அவ்வளோதான் முடிஞ்சா? சரி, எல்லாரும் வந்துடுங்க. அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலாம். வண்டி தள்ளி விடுங்க.
மணிஷ் எங்க இருக்க? மணிஷ்.
தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் தான் உழைச்சது, நான் மட்டும் உழைக்கல.
அவரோடு இணைந்து செயல்பட்ட திரு சரவணன் சாரு, லியாகத் சாரு, நண்பர் அவர்கள், விக்னேஷ் சாரு, உங்க அனைவருக்கும் முதல் வேண்டிய மாலை வணக்கம் சொல்லிக்கிட்டு, இன்னைக்கு நம்ம நடத்துகிற அந்த கிரிக்கெட் போட்டின்றது ஒரு விளையாட்டு மட்டும் இல்லை. இந்த விளையாட்டோட சேர்ந்து நம்ம பொதுமக்கள் மேலையும் நம்ம கவனம் செலுத்தணும், பொது சேவையிலையும் நம்ம கவனம் செலுத்தணும், விளையாட்டுல மட்டும் கிடையாது. உதாரணமா ஐயா நடத்தின ரத்த தான நிகழ்ச்சியில ஒரு சில பேர், நிறைய பேர் வரலன்னு கேள்விப்பட்டேன். மனசு கொஞ்சம் எனக்கு சங்கடம் தான். ஏன்னா அதுதான் இதை விட முக்கியம், கிரிக்கெட்டை விட முக்கியம் 4 பேருக்கு ரத்தம் கொடுக்கறது, 4 பேரை காப்பாத்துறது. ஆகவே இப்போ ஐயாவும் சொன்னாரு, அடுத்த முறை நீங்க குறைஞ்சபட்சம் நீங்க 100 பேருக்கு மேல ரத்த தானம் கொடுக்கணும். அடுத்த ஆண்டு ஐயா Puratchi Mani அவர்களை நடத்துகின்ற அந்த ரத்த தான விழாவில் நீங்க 100 பேருக்கு மேல கொடுக்கணும். உங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு அனைத்து வாழணும். அடுத்து இந்த கிரிக்கெட் போட்டியில வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் கண்டிப்பாக அடுத்த முறை வெற்றி பெறுவீர்கள். வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்றேன், இப்போ இங்க நிற்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வாழ்கின்ற மனிதர்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் பொது சேவையில் இருக்கிறாங்க. இங்க நிற்கிற அத்தனை பேருமே தன்னுடைய வாழ்க்கையை விட்டு, தன்னுடைய நேரத்தை விட்டு ரத்த தானம் செய்கிறாங்க, அன்னதானம் செய்கிறாங்க, கண்தானம் செய்கிறாங்க, மரம் வைக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, இதை நீங்களும் செய்யணும். அடுத்த முறை மரம் வைக்கும் போதோ, செடி வைக்கும் போதோ, இல்லை ரத்த தானம் செய்யும் போதோ, கண்தானம் செய்யும் பொழுதோ, இல்லை மற்ற எந்த பொது சேவை செய்தாலும் கண்டிப்பா நீங்க கூட நிக்கணும். நிப்பீங்களா? கண்டிப்பா நிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த விளையாட்டை வந்து நம்ம எடுத்துக்கணும். முதல்ல வந்து சேவை தான் முக்கியம். அதனால இதை நான் விளையாட்டை வந்து நான் எதுவுமே குறைத்து மதிக்கல. இதுவும் கண்டிப்பா தேவை, அதை விட அதிக தேவை சேவை. ஆகவே வந்திருக்க அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் வாழ்த்துக்களையும் மென்மேலும் அவர்கள் சிறப்பு பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய பேச்சுக்கு வாய்ப்பளித்த.